والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்வில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் இஸ்லாமிய வாழ்க்கையாக இருக்கின்றது. நமது மார்க்கம் அல்லாஹ் தந்த மார்க்கம், மனிதனால உருவாக்கப்பட்ட மார்க்கம் கிடையாது. இன்ன தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம். தீன் என்றாலே இஸ்லாம், அது அல்லாஹ்விடத்திலே வந்த மார்க்கம். அல்லாஹ்விடத்திலே வந்த மார்க்கம், அதிலே உள்ள சட்டத்திட்டங்களை யாரால் செய்ய முடியும்? மனிதனால் செய்ய முடியுமா? முடியாது. அல்லாஹ் தந்த மார்க்கம், அதிலே அல்லாஹ் தான் சட்ட திட்டத்தை நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் அனுமதித்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சட்டம். அல்லாஹ் தஆலா சில சட்டங்களை இடுவான். அந்த சட்டங்களை மாற்றி அமைப்பதற்குரிய அதிகாரத்தை நபிகளாருக்கு கொடுத்திருக்கிறார். அல்லாஹ்விடத்தில் கேட்டு அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். அப்ப இதுக்கு ஷாரே என்று சொல்லுவோம். அரபுல ஷாரே என்றால் மார்க்கத்தை உருவாக்குறவர்கள் ரெண்டு தான். ஒன்று அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல். ஏதாவது ஒரு விஷயத்தை யாராவது செய்கிறார்கள், வணக்கம் இபாதத் என்று சொன்னால் நம்ம கேட்கிறது அல்லாஹ் சொன்னானா அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னான் என்று கேட்கணும். இந்த ரெண்டு பேர் சொன்ன மார்க்கத்தை சஹாபாக்கள் எப்படி நடைமுறைப்படுத்தினான்னு பார்க்கணும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு ஹதீஸை சொன்னால் நேரடியாக நாங்கள் நடைமுறைப்படுத்துறதல்ல, இந்த ஹதீஸை சஹாபாக்கள் எப்படி நடைமுறைப்படுத்தினார்கள், அதுதான் ஃபஹ்மு சஹாபா. சஹாபாக்கள் விளங்கியதை போன்று நாங்கள் விளங்க வேண்டும். ஏன் அவர்கள் விளங்கின மாதிரி விளங்கணும் என்றால், நபியுடைய பாசறையில் மார்க்கத்தை படித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை படித்து கொடுத்தார்கள். பிழையாக செய்யும் பொழுது நபி அவர்கள் திருத்தி கொடுத்தார்கள். தெரியாததை நபியோட்டை கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அப்ப இந்த மார்க்கம் இஸ்லாம் தான் மார்க்கம், இது அல்லாஹ் தந்த மார்க்கம். அல்லாஹ் தந்த மார்க்கத்தில் யாருடைய மனிதனுடைய சட்டங்களை நுழைவிக்க முடியாது. இந்த மார்க்கத்திலே சட்டம் சொல்வதற்கு தகுதியானவரும் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும். அதை புரிந்து கொள்வதற்காக சஹாபாக்கள் எப்படி நடைமுறைப்படுத்தினார்களோ அதே போல் நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுக்கு மாற்றமாக நாங்கள் நடக்கும் பொழுது கடூரமான வார்த்தைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள்.
ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், சுருக்கமாக சொல்வதான்னு சொன்னால், நாளை மறுமை நாளையிலே சிலர் நபிகளாருக்கு முன்னாடியே அடித்து விரட்டப்படுவார்கள். நபிகளார் கேட்பார்கள், ஏன் அடிக்கிறீர்கள், ஏன் விரட்டுகின்றீர்கள்? இவர்கள் யார் என்றால், உங்களுடைய மரணத்துக்கு பிறகு, இந்த உலகை பிரிந்ததற்கு பிறகு உங்களுடைய மார்க்கத்திலே புதியவைகளை உண்டாக்கியவர்கள். இபாதத் என்ற பெயரில், வணக்கம் என்ற பெயரில் நபிகளார் காட்டாத வழிமுறைகளை இபாதத் என்று சொன்னவர்கள் மறுமையிலே அடித்து விரட்டப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா செய்தவர்களா, அடித்து விரட்டுங்கன்னு சொல்வார்கள். நபிகளாரோட சிபாரிசுக்கே இடமில்லாத நிலைமை இந்த மார்க்கத்தில் ஒன்றை சேர்ப்பது. எனவே மார்க்கம் எப்படி வந்ததோ, ஒரு வரையறுக்கப்பட்டு வந்ததோ அதே போல் நாங்கள் செய்ய வேண்டும். இதில் கூட்ட கூட்டுதல், கழித்தல், சேர்க்குதல் எந்த அதிகாரம் நமக்கு கிடையாது. ஒரு விஷயத்தை நபிகளார் சொன்னார்களா, சொன்னார்கள் தான், நன்மைதானே என்று கூடுதலாக நமக்கு செய்ய முடியாது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஒருவர் ஒரு அமலை செய்கிறார், அந்த அமலுக்கு எங்களுடைய ஏவல் இல்லை, நம்முடைய கட்டளை இல்லை என்று சொன்னால் அது நிராகரிக்கப்படும் என்று சொன்னார்கள். ஒருவர் ஒரு அமலை செய்கிறார், அது எங்களுடைய அமலை போன்று அல்ல, யாருடைய அமலை போன்று இருந்ததோ அவர்களோடு நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள். இன்றைக்கு பிறந்த நாள் யாருடைய கலாச்சாரம்? யூதருடைய கலாச்சாரம். அதை நம்முடைய நபிகளாருக்கு நாங்கள் இணைக்கும் பொழுது அந்த யூதர்களோடு நாளை மறுமையிலே நாங்கள் எழுப்பப்படுவோம். எனவேதான் மார்க்கத்தில் மார்க்கம் அல்லாத ஒன்றை, நபிகளார் காட்டாத ஒன்றை மார்க்கமாக மக்களுக்கு சொல்லும் பொழுது கடுமையான எச்சரிக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே எத்தனை இபாதத்துக்கள் இருக்கின்றது, எத்தனை வழிபாடுகள் இருக்கின்றது, எத்தனை அமல்கள் இருக்கும் பொழுது தேவையில்லாமல் இன்னும் ரெண்டு மூணு நாங்களாக கொண்டு போட்டுக்கொண்டு நபிகளாருடைய சிபாரிசை இழந்த சமூகமாக நாங்கள் ஆகிவிடக்கூடாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாங்கள் நபிகளாரை பின்பற்ற வேண்டும். அல்ஃபு சுன்னா என்ற ஒரு புத்தகம் இருக்கின்றது. ஆயிரம் சுன்னத்துக்கள். ஒரு நாளைக்கு ஆயிரம் சுன்னத்துக்களே பின்பற்றலாம். ஒருத்தர் தூக்கத்திலிருந்து எழுந்ததிலிருந்து நபிகளார் வழிகாட்டியிருக்கிறார்கள். தூக்கத்திலிருந்து எழுந்தால் முதலாவது என்ன செய்ய வேண்டும், அதிலிருந்து மீண்டும் தூக்கம் செல்லும் வரைக்கும், அந்த இரவு வரைக்கும், ஃபஜ்ரிலே எழும்பி அடுத்த நாள் இரவு தூக்கத்துக்கு போகும் வரைக்கும் அவனுடைய சகல விதமும், சிறுநீர் கழிப்பதிலிருந்து, ஒதுவெடுப்பதிலிருந்து, தொழுகையிலிருந்து, பஜாருக்கு போவதிலிருந்து, வேலைக்கு போவதிலிருந்து, ஒரு மனிதனை சந்திப்பதிலிருந்து, கொடுக்கல் வாங்கல் செய்வதிலிருந்து எல்லாத்தையுமே நபிகளால் காட்டியிருக்கிறார்கள்.
எனவே இவ்வ இது அல் நபியுடைய சுன்னா, நபியுடைய சுன்னா, நபியுடைய சுன்னா என்று தெரிந்து அறிந்து புரிந்து ஒவ்வொன்றாக நாங்கள் கடைபிடிக்கும் பொழுது அவருடைய அன்பும் நேசம் நமக்கு வந்துவிடும், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்துவிடும். நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சிஃபாரிசுக்குரிய அடியார்கள் நாங்கள் ஆகுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஃபாரிசுக்குரிய அடியார்களை எங்களை ஆக்குவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.